வணக்கம் பக்ரொண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபிக் குருமே தேவ சர்வதா தென் ஆட்டுடையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது சிம்ம ராசி சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில் நம்ம கடகராசி வரைக்கும் பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய கிரகங்களின் ராஜாவாகிய சூரிய பகவானின் வீடு சிம்மராசி இங்க வந்து சிம்மராசியில் பிறந்தவர்கள் அத்துணை பேரும் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கி மறுபடி எழுந்து வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த விஸ்வரூபம் கூடிய தன்மை என்பது சிம்மராசிக்கு இயல்பில் இருக்கும் அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு சனி பகவான் கும்பராசியிலேயே ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை நிலையில் சஞ்சரிக்கிறார் ஜூன் பன்னிரண்டு வக்ரமடைந்து அதே நிலையிலே நவம்பர் நாலு வரைக்கும் சந்திரிக்கிறார் சம சப்தமமாக வக்ர சரியாக சிம்மத்தை பார்க்கிறார் சனி பகவான் இது எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பத்தி பார்க்கலாம் இப்ப சிம்மராசி என்ன நடக்குது பெரும்பாலான சிம்மராசி என்பர்களுக்கு குடும்பத்துல தகராறு நடந்துட்டு இருக்கு பெரும்பாலான சிம்மராசி என்பர்களும் பணம் வரா மாதிரி வருது அது வரதுக்கு முன்னாடியே எவ்வளவு பணம் வந்தா கூட கொட்டிடுது செலவாயிடுது டக்குன்னு ஓட்ட போட்ட உண்டியல் மாதிரி ஆயிடுது பேர சிம்மராசி என்பர்கள் என்ன நடக்குது எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு ராத்திரி படகு தூக்கம் வராது பேர சிம்மராசி என்பர்களுக்கு என்ன நடக்குது ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச நபர் உங்களை ஊசி எடுத்து குத்தி குத்தி காயப்படுத்துவாங்க நடக்குதா இல்லையா சத்தியமா நடக்கணும் இந்த மாதிரியான வாழ்க்கைக்கு நடுவில் ஏதோ ஒரு தன்னறியாத ஒரு நம்பிக்கையை தான் சிம்மராசியுடைய பழக்கம் எதிர்நீச்சல் போடுது என்பது சிம்மராசிக்கு புதுசல்ல பிறவியிலேயே எதிர்நீச்சல் போடக்கூடிய தன்மை வருதா ஒவ்வொருத்தர் இருபது பிரச்சனை சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி ஓராவது பிரச்சனை தேடுறாள் அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு சமசப்தமஸ்தானத்தில் சனி பகவான் கண்டக சனியாக இது வரை இருந்து வந்து இப்பொழுது வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரகதி அடையக்கூடிய சனி பகவான் உண்மையை சொல்ல போனால் ராஜயோக பலன்களை ஜூன் பன்னிரண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை செய்தே தீருவார் என்ன மாதிரியான பலன்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசியல் துறையில் வேலை செய்யக்கூடிய அரசியல் துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தலைவர்கள் விஸ்வரூபம் எடுப்பார்கள் தன்னுடைய பதவி சாதாரண வட்ட செயலராக எம்எல்ஏ போஸ்டிங் கிடைச்சோ போஸ்டிங் கிடைச்சோ மாறுவார் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்பார் இதே மாதிரி மருத்துவர்களாக பணிபுரியக்கூடிய சிம்மராசி என்பர்கள் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பார் பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் ஈற்றக்கூடிய காலமாக இந்த காலம் மாறும் ஏற்கனவே ஒரு கெட்ட பெயர்னால் அவதிப்பட்டு பெயர் கெட்டு போய் அவசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிமராசியின் மருத்துவர்கள் மிகப்பெரிய சிம்மராசியில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை சார்ந்த அன்பர்கள் டிஸ்ட்ரிக் லெவலில் விளையாடுனவங்க நேஷனல் விளையாடுறவங்க இன்டர்நேஷனல் போகிறாங்க சிம்மராசியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் இளைஞர்கள் தன்னுடைய காதல் நிறைவேறி திருமணத்திற்கு போய் நிச்சயமாகி உட்காந்துருக்கும் அதே மாதிரி சிம்மராசியில் இருக்கக்கூடிய துறையில் அரசு எந்திரத்தில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் ப்ரமோஷன் வேலை மாற்றங்கள் விரும்பிய வேலை மாற்றங்கள் டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய நம்ம நினைச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நிலைமைகள் உருவாகும் இப்ப சிம்மராசிக்கு என்ன நடக்குது அதை பத்தி பேசணும் சிம்மராசிக்கு ஒரிஜினலா இந்த வக்ர பயிற்சி தான் ஒரு ஜாக்பாட் காலம்னு சொல்லலாம் இந்த கோல்டன் ஜாக்பாட் வரக்கூடிய நேரம் தான் இந்த ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நாலாம் தேதி வரை இதை பயன்படுத்திக் கொள்ள சிம்மராசிக்கு முக்கியமான மூணு அட்வைஸ் முதல் அட்வைஸ் ஏதாவது ஒண்ணு கிடைச்சதுன்னா சிங்கம் என்ன பண்ணும் போய் பாயும் மனித வாழ்க்கையில் அதை செய்ய முடியாது நிறுத்தி நிதானமா அளந்து ஆராய்ச்சி தான் செய்யணும் ஸோ உங்களுக்கு வேகத்தின் பக்கம் விவேகம் சேர்க்க வேண்டும் சேர்க்கப்பட வேண்டும் ரெண்டு யாரை பார்த்தாலும் அப்படி நம்புறது மனசுக்குள்ள மைசூர் மகாராஜான்னு நினைப்பு யாரை பார்த்தாலும் நம்புறது அப்படி நம்புறது தப்பு இல்ல நம்ம தலைவர் சொன்ன மாதிரி ஏமாத்துறவங்களோட ஏமாறுறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம்னு நீங்க யாரை பார்த்தாலும் நம்புறதுனால உங்க வாழ்க்கையில தான் ப்ராப்ளம் வரும் அவர்கள் வாழ்க்கையில் அல்ல இது என்னைக்கு நீங்க உணர்கிறீர்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை மாறும் மூன்றாவது அட்வைஸ் சிம்மராசி என்பர்களுக்கு இந்த பணம் வரும் பொழுது கண்ணு முன்னு காய் கால் தெரியாது அடிச்சு நவர்த்த வேண்டியது பணம் வந்து டக்குன்னு ஒரு பத்து லட்ச ரூபா வந்து செலவாகி கையில் ஒரு ஐம்பதாயிரம் இருக்கும்போது ஓ பத்து லட்ச ரூபாயில் செலவாயிடுச்சா அப்படின்னு தோணும் அப்ப சிம்மராசி என்பர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வச்சுட்டு பத்து லட்சம் பண்ணுவான் இந்த பத்து லட்சம் வச்சுட்டு பரமபத்தில் அந்த பெரிய பாம்பு வழியாக கீழே இறங்குற மாதிரி பத்தாயிரம் வர ஒரே ராசி சிம்ம ராசி இந்த மூன்று விஷயங்கள் செலவு செய்வதில் கவனம் ஒருவரை நம்புறதுக்கு முன்னாடி ஆராய்ந்து நம்புவது இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அதே மாதிரி வேகத்தின் பக்கம் விவேகம் இந்த மூணு விஷயமும் இருக்கும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது ஆக சிம்மராசி அன்பர்கள் சனி பக்ர பயிற்சியின் பலன்கள் மூலியமாக ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா நீங்க புதிதாக ஏதாவது ஸ்டார்ட் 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 ஹோட்டல் ரியல் எஸ்டேட் விவசாயம் சார்ந்த தொழில்கள் ஸ்டார்ட் பண்ணணும் திருமணம் செய்ய வேண்டும் என்றாலும் கூட உங்களுக்கு இந்த நேரம் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கு ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது உங்கள் சுய ஜாதகத்துல உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பலன்கள் எந்த அளவிற்கு பொருந்த போகிறது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா எதிர்காலத்தில் என்ன நடக்க போறதுங்கிற கொஸ்டின் இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ளுங்க அதே மாதிரி உங்களோட யார் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ்ல சிம்மராசி இருந்தாலும் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க ஒருவேளை உங்களுக்கு உதவியில்னா கூட யாரோ ஒருத்தருக்கு வாழ்க்கை மாற்றத்திற்கான உதவி இந்த வீடியோவில் இருக்கலாம் ஆக நீங்க இதை ஜாகிரதையா செய்யணும் ரெண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியின் மூலியமாக வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி வரும் பொறுமை இருந்தால் மட்டும்தான் வரும் வேகமா வேகமாக பொழுது வராது அப்புறம் உங்களுடைய முக்கியமான இன்னொரு விஷயம் இந்த நாம சொல்லக்கூடிய பலன்கள் நடக்க வேண்டும் அப்படின்னாக்க தனிப்பட்ட சுய ஜாதகத்தை அலச வேண்டும் ஆராய வேண்டும் அதற்கு அடுத்தபடியாக திருநல்லாறில் வீட்டில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி காரைக்கால் பக்கத்தில் அவரை போய் பார்த்து அவருக்கு அபிஷேகம் செய்து நலத்தீர்த்தத்தில் குளித்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும் கோயில் வாசல்ல உணவளிப்பது ஆடைகளை அழிப்பது போன்றது அந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை தரம் கம்ப்ளீட்டாக மாறும் விசிபிள் டிரான்ஸ்பர்மேஷன் இருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய தாரக மந்திரம் ஸ்கந்தசஷ்டி கவசம் தினமும் காலையில் ஆதித்ய ஹிருதயம் இது ரெண்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள் நிகழும் எங்கேயோ ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோட ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் இந்த பாதி நம்பிக்கை ஒரு கால் வச்சு ஒரு கால் இங்கே இருக்குது இப்படிலாம் செஞ்சால் முடியாது சரியா ஆக சிம்மராசி நண்பர்கள் நாம் சொன்னதை மறக்காமல் எங்களையும் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை காமிச்சு உங்களுக்கு பலன்களை செளிவாக கணிதத்தர காத்திருக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ பலமுடன்